சூரியமேடு சுக்கரமேடு, சொந்த ஊரு
சூளமேடு.
வெக்கமா சார் உங்களுக்கு? ஆபீஸ்ல குப்பை கொட்டுற பொம்பளை கூட ஜோசியம் பாக்குறீங்களே.
அவளுக்கு இருக்குப்பா கையில ரேகை.
ஐயோ சுபி, இந்த ஆளை நம்பாத. முதல்ல ஜோசியம் பாக்குறேன்னு கையை பிடிச்சு பாப்பாரு, அப்புறம் உடம்பு சுட்டாலும் கழுத்து தொட்டு பாப்பாரு.
நான் மச்ச அவதாரம், மச்சத்தை பார்த்து மச்ச ஜோசியம் சொல்லுவேன். திரும்பு. அடேங்க அப்பா, உடம்பாது மதுரை திருமலை மகால் தூண் மாதிரி உலகத்தையே சுத்தி வந்துடலாம் போல் இருக்கு, ஒன்ன சுத்த முடியலையே.
போமா போமா. ஜோசியங்கிற உன்னதமான தொழிலை வச்சு ஏன் சார் ஊரெல்லாம் ஏமாத்துறீங்க?
நானா ஊரை ஏமாத்துறேன்? நீட்டுறா கைய, நீட்டுறா கைய. உன் பேரு பிச்சுமணி, கரெக்டா? நீ ஓரியன்டல் இம்போர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸ்ல ஒர்க் பண்ற, கரெக்டா?
இதெல்லாம் ஊருக்கே தெரியுமா சார்?
இருடா, உன் ஆபீஸ் டோர் நம்பர் 70, போன் நம்பர் 426218, கரெக்டா?
நிறுத்துங்க சார், ஊரை ஏமாத்தாதீங்க.
ஜோசியத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? நல்லதை மட்டும் சொல்லு, கெட்டதை சொல்லாதேன்னு. இப்போ நான் கெட்டதை சொல்ல போறேன். கொண்டா கைய. இது இடது கை, கெட்டதுக்கு தான் யூஸ் பண்ற. இதை விடு, அதை கொண்டா. என்னது 4 விரல் தான் இருக்கு? ஓ, ஒரு விரல நான் பிடிச்சிருக்கணும். போன ஜென்மத்துல நீ ஒரு பொம்பளை, கோண மூஞ்சி, யானை காது, ஒன்றரை கண்ணு, மவுண்ட் ரோடு நெத்தி. உனக்கு கல்யாணமே ஆகல. உனக்கு கல்யாணம் ஆகாதனால உன் தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆகல. அதனால அழகான உன் தங்கச்சி மனசு உடைஞ்சு ஓடுற பள்ளிய புடிச்சு சாதத்துல போட்டு பிசைஞ்சு தின்னுட்டா. அவளும் க்ளோஸ், பள்ளியும் க்ளோஸ். அதனால உனக்கு மனுஷ சாவமோ ஜந்து சாவமோ இருக்கு. உன் தங்கச்சி உங்க குடும்பத்திலேயே பிறந்திருக்கா. எப்படின்னா அண்ணனாகவோ தம்பியாகவோ அக்காவாகவோ தங்கச்சியாகவோ ஏதோ ஒரு ரூபத்துல பிறந்திருக்கா. உங்க குடும்பத்துல யாருக்காவது கல்யாணம் ஆகாம இருக்கா?
இருக்காரு சார். அவர் என் தாய் மாமா சார். அவருக்கு இன்னும் கல்யாணமே ஆகல சார்.
உன் மாமனுக்கு எத்தனை வயசு?
வயசு 42, மூஞ்சி 62 சார்.
இன்னுமா கல்யாணம் ஆகல? அனுமார் பக்தனா? பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறாரா?
பிரம்மச்சரியமா? அந்த கம்மநாட்டிக்கு 50 இடத்துல பொண்ணு பாத்துட்டாங்க. ஆனா எந்த பொண்ணுக்குமே அந்த பண்டாரத்தை பிடிக்கல. இப்ப கூட அது கல்யாணத்துக்கு ரெடி சார்.
<laughs> அவர் தாண்டா போன ஜென்மத்துல உனக்கு தங்க.
சார்
அவருக்கு கல்யாணம் ஆகாம இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆகாது. அவருக்கு நீ கல்யாணம் பண்றதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கணும். அதுதான் போன ஜென்மத்துல அவருக்கு நீ செஞ்ச தப்புக்கு இந்த ஜென்மத்துல நீ செய்யற பரிகாரம்.
சார், அந்த பள்ளிசாவுக்கு எப்படி சார் பரிகாரம் தேடுறது?
நீ ஒன்னும் பரிகாரம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் ஏற்கனவே அதனுடைய கோபத்தை எல்லாம் உங்ககிட்ட காமிச்சிருச்சே.
எப்படி சார்?
புரியல? அதுதான் பள்ளி மூஞ்சியோடைய பிறந்திருக்கிய.
மாமா.
என்னடா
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 என்னடா?
இப்ப நீங்க என் கண்ணுக்கு மாமாவாகவும் தங்கச்சியாகவும் தெரியுறீங்க.
என்னடா வளர்ற?
வளரல மாமா, வளரல, உண்மையத்தான் சொல்றேன். என் கல்யாணம் தடைப்பட்டதுக்கு காரணமே கம்முனாட்டி நீங்கதான்.
நானா?
ஆமா, வீட்டுல கல்யாணம் ஆகாம தடிக்கடா வயசுல நீங்க இருக்கும் போது எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்களே, அது எவ்வளவு பெரிய தப்பு.
பிச்சுமணி,
நாளைக்கு ஒரு சுயம்பரம் நடக்க போகுது. அதுல ஒரு நல்ல பொண்ணா நானே உங்களுக்கு பார்க்க போறேன். உங்க கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் எனக்கு கல்யாணம்.
இப்பதானா நீ எனக்கு உண்மையான மருமக.
ஏன் மருமகன்னு போய் சொல்றீங்க? அக்கான்னே சொல்லலாம்.
ஐயோ, நீ எனக்கு மருமகன்டா.
அது இந்த ஜென்மத்துல. ஆனா போன ஜென்மத்துல நான் அக்கா, நீ தங்கச்சி.
தங்கச்சியா?
அந்த சுயம்பரத்துக்கு வீட்டுல இருக்க பெரியவங்களும் வரணும். உங்களுக்கு கல்யாணம்னா அம்மா வரமாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. எனக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு போய் சொல்லி அம்மா கூட்டிட்டு வர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
அக்கா, பக்கத்துல நாளைக்கு ஒரு சுயம்பரம் நடக்க போகுது. பிச்சுமணிக்கு பொண்ணு பார்க்க போறோம். பொண்ணு பார்க்க வாடா, நான் பிச்சுமணி வரமாட்டான். அதனால எனக்கு பொண்ணு பார்க்கறதா சொல்லி பிச்சுமணிக்கு ஒரு நல்ல பொண்ணா நிச்சயம் பண்ணிட்டு வரோம். எப்படியா ஐடியா?
நல்லதா இருக்கு. தள்ளி நில்லு.
ஏ
சரியா பல்லு விளக்காம மூஞ்சிக்கிட்டு வந்து என்னடா பேச்சு இதெல்லாம்? தள்ளி நின்று பேச வேண்டியதானே? போடா நாறுது.
வணக்கம். எங்கள் ஜவஹர் நகர் லேடிஸ் கிளப் நடத்தும் இந்த சுயம்பரத்திற்கு பெரும் திரளாக வந்திருக்கும் பெற்றோர்களையும் இளம் ஆண்களையும் இளம் பெண்களையும் தலைவி என்ற முறையில் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மாதிரி நடக்கும் சுயம்பரங்களால் தான் சமூகத்தில் இருக்கும் ஏற்ற தாழ்வுகள் மறையும். ஆணுக்கு பெண் அடிமை என்னும் எதேச்சாதிகாரம் ஒழியும். ஜாதி மதம் என்னும் பேய் அழிந்துவிடும். பணத்தால் சங்கமமாகாமல் மனத்தால் சங்கமமாகும் உள்ளங்கள் பெருக பெருகத்தான் இந்நாட்டில் இல்வாழ்க்கையில் இன்பம் பெருகும். வரதட்சணை கொடுமை அழியும் என்று நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போது இங்கு வந்திருக்கும் இளம் உள்ளங்களை எங்கள் சங்கத்தின் காரியதரிசி, எங்கள் சங்க அங்கத்தினர் எல்லோரிலும் மிகவும் மூத்தவரான அம்மையார் அம்புஜம் ராமகிருஷ்ணா அவர்கள் அறிமுகப்படுத்துவார்கள். எப்படி இருந்தது என் ஸ்பீச்?
பரவாயில்ல, சுமாரா இருந்தது.
நேற்று பியூட்டி பார்லருக்கு போய் தலை டை பண்ணிருக்கலாம்ல, அங்கங்க நேரம் தெரியுது.
இந்த ராங்கிக்காரி ஜான்சி நடத்துற சுயம்பரத்துல எப்படியாவது நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்கணும். என்ன சொல்றீங்க?
அது கரெக்ட். பொண்ணு எப்படி இருந்தா நமக்கு என்ன, அந்த ஜான்சி முதல்ல கறி பூசணும், அதுதானே ஓகம் பாயிண்ட்.
நக்கலா பேசுற மாதிரி தெரியுது.
இல்ல
அம்பிகா வணக்கம். மாரிமுத்து, ஜெயக்குமாரி வணக்கம். அழகுராணி வணக்கம்.
அறிமுகப்படலம் முடிந்துவிட்டது. இனி நீங்கள் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக் கொள்ளலாம். ஒரு கல்யாணமாவது நல்ல முறையில் பேசி முடிக்கப்பட வேண்டும். அப்படி முடிந்தால்தான் எங்கள் ஜவஹர் நகர் லேடிஸ் கிளப்புக்கு வெற்றி. இதை தலைவி சொல்ல மறந்து விட்டார்கள். பாவம், அவர்களுக்கு வயதாகிவிட்டது. அதனால் தான் நான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாமா, அப்பா அம்மா பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இந்த கூட்டத்துல எந்த பொண்ணு பிடிச்சிருக்கு சொல்லுங்க, நான் முடிச்சு தரேன்.
பிச்சுமணி
மாமா, என்ன ஏன் மாமா சொல்றீங்க?
எல்லா பெண்களையும் பிடிச்சிருக்கடா. அதுவும் பெண்களை விட அவங்க அம்மாக்கள் ரொம்ப அழகா இருக்காங்கடா.
இப்படி நாயா பேயா அலைஞ்சா எப்படி? குறிப்பிட்டு ஒரு பொண்ணை சொல்லுங்க மாமா. வெக்கப்படாம சொல்லுங்க மாமா. சொல்லுங்க மாமா.
அந்த Jawahar Nagar ladies club secretary Ambujam Ramakrishnan.
Ramakrishnan உதப்பா. மேடல ஏன் மாமா பாக்குறீங்க? கூட்டத்துல ஒரு பொண்ணு பார்த்து சொல்லுங்க.
கூட்டத்திலையா? ஆ பிச்சுமணி, அங்க பார், ஒரு பொண்ணு என்னையே முழிச்சு முழிச்சு பாத்துக்கிட்டு இருக்கா.
முடிச்சிருட்டுமா?
உனக்கு பிடிக்காத, எனக்கு பிடி.
ஏமா எங்க மாமாவை ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்கியே, அவரை பிடிச்சிருக்கா? கேனத்தனமா வெக்கப்படாம சொல்லு.
இவரு 4 முழ வேஷ்டியும் அரக்கை சட்டையும் போட்டிருந்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உடனே சம்மதிச்சிருப்பேன். இந்த ட்ரெஸ் இவருக்கு கொஞ்சம் கூட ஒட்டல.
ஐயோ, 5 நிமிஷம் வெயிட் பண்ணுமா, ஆட்டோல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். அரக்கை சட்டை, 4 முழ வேஷ்டி, இதான் என்னோட ஒரிஜினல் Dress. Pichumani, Pichumani, எங்கடா அந்த தேவகன்னிகை?
அவ தேவேந்திரனோட போயிட்டா.
கோட்டை விட்டியடா.
மாமா, அங்க பாருங்க, ஒரு பொண்ணு உங்களையே பாத்துட்டு இருக்கு.
விசாரி விசாரி.
Control control. எங்க மாம்ச ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டே இருக்கிறியே, அவர் உனக்கு பிடிச்சிருக்கா? வெக்கமா? வெக்கத்தோட சொல்லிடு.
இவரு பட்டு வேஷ்டி, பட்டு ஜிப்பா, கூலிங் கிளாஸ் போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்? உடனே சம்மதிச்சிருப்பேன். இந்த ட்ரெஸ் இவருக்கு கொஞ்சம் கூட ஒட்டல.
ஒட்டலையா? எடி காரையா காட்டுறீங்க? இப்படி வந்தா அப்படி வாண்டீங்க, அப்படி வந்தா இப்படி வாண்டீங்க. ஏடி இப்படி ஆம்பளைங்க நாயா அலையப்படுறீங்க?
நீங்க சைக்கிள் ஏறியே வந்தாக்கா நாங்க மோட்டர் பைக் தான் பாப்போங்க.
ஓ ஓ
நீங்க மோட்டர் பைக்ல வந்தாக்கா நாங்க மாருதிக்கு மாறுவோங்க.
ஓ ஓ.
என்ன சார் இது? இவ்வளவு சொத்து இருக்குன்றீங்க, ஒரே பொண்ணுங்கிறீங்க, சொத்து எல்லாம் இந்த பொண்ணுக்கு தான் சொல்றீங்க. அப்ப ஏன் கல்யாணம் ஆகல? கண்ணு தெரியாதா?
தெரியும்.
செவிடா?
இல்லைங்க.
பேச வராதா? நொண்டி முடம் அப்படி?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
குடும்ப வாழ்க்கைக்கு
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
பின்ன ஏன் சார் இன்னும் கல்யாணம் நடக்கல?
எங்க அப்பா சொல்ல மாட்டாரு, நானே சொல்லிடுறேன். எனக்கு ஆம்பளை குரல்.
என்னங்க ஆம்பளை குரல் ஒரு பெரிய குறைன்றீங்க?
நான் ஒண்ணும் அப்படி சொல்லியே. சில பேருக்கு கீச்சு குரலா இருக்கும், சில பேருக்கு கட்டக்குரல். இவளுக்கு கொஞ்சம் கட்டக்குரல் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான். அது இந்த உப்பு பேப்பர் உள்நாக்குல வச்சு மர மர மரமரன்னு 3 நாள் தேய்ச்ச வச்சுக்கோ, 4வது நாள்
என்னது ஓ
குயில் மாதிரி குரல் வந்துரும்.
நமஸ்காரம் சார்.
வணக்கம்.
யாரு உங்க பொண்ணா?
உன் வாயில காக்கா அசிங்கம் பண்ண இப்ப தாண்டா பேசிக்கிட்டு இருக்கேன். முக்கால் வாசி கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா.
ஐயோ பாவம்.
கிழவனுக்கெல்லாம் கூட பொண்ணு கிடைக்கிறதா பிச்சுமணி? எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
பிச்சுமணி.
என்னம்மா
வாங்குற வரதா, நீங்க இரு, வா. பிச்சுமணி, உனக்கு இவ்வளவு முடிவு பண்ணிருக்கேன்.
அம்மா, நாம ஏன் கல்யாணத்துக்கு இங்க வரல?
அதனால என்னடா, வந்த இடத்துல எனக்கு இவ்வளவு பிடிச்சிருக்கு. ஏம்மா உனக்கு இவ்வளவு பிடிச்சிருக்கா?
பெரியவங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சரி.
வாங்க.
என்னடா முழிக்கிற? உங்க அம்மா ஆம்பளை மாதிரி நடந்துக்கிறா, இந்த பொண்ணு ஆம்பளை மாதிரி பேசுறா, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
பிச்சுமணி, அக்கா அந்த பொண்ணோட எங்க போறா?
உங்களுக்கு தான்.
எனக்கு தானே?
உனக்கு இல்ல இவனுக்கு தான்.
இல்ல அவருக்கு தான்.
எனக்கு தான்.
உனக்கு இல்ல இவனுக்கு தான்.
எனக்கு இல்ல அவருக்கு தான்.
எனக்கு தான் மாமா.
ஐயோ இவனுக்கு இல்ல உனக்கு தான்டா.
அதான் thank you.
இவனுக்கு இவனுக்கு வந்து என்னடா இது?
பிச்சுமணி, ஸ்வயம்வரத்துல பார்த்த பொண்ணு உனக்குன்னு பேசிக்கிறாங்களே, உண்மையாவா?
சி ஆய் தூ, அவ உங்களுக்கு தான்.
அதானே பார்த்தேன். அவளை நினைச்சு நினைச்சு எவ்வளவு கனவு கண்டுட்டு இருக்க தெரியுமா? இதோ பார், ஏதாவது குளறுபடி நடந்தது நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
ஒரு கொலர படையும் நடக்காது மாமா. தினமும் நீங்க காலையில எந்திரிச்சு குளிச்ச உடனே 1008 தோப்ப காரணம் போடணும். எங்க மாமா காணோம்? மாமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
தோப்ப போடுறேன்.
ஐயோ இங்க இல்ல மாமா, பின்னால இருக்கிற பிள்ளையார் கோயில்ல போடணும்.
சனியனே, பீட தரித்திரம், மூதேவி, என்ன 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 உன்னை கேட்க ஆளே இல்ல நினைச்சிட்டு இருக்கியா? நான் இருக்கேன்டா, உன் டங்கு வர அறுத்துருவேன். யார்கிட்ட பேசுற? ஓ வாலாட்டத்துல எங்கிட்ட வச்சுக்காத, வாழை ஒட்ட ஒட்ட நறுக்கிட்டு வர ராஸ்கல். அங்க ரிசப்ஷன் பண்ணிட்டு இங்க நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் பாக்குறியா?
ஓ, நீங்க பிச்சைமணிய சொல்றீங்களா?
பின்ன நீங்களும் அங்க ரிசப்ஷன் பண்ணிட்டு இங்க கல்யாணம் பண்றீங்க? ஒரு ஐடியா.
என்ன என்ன
சூப்பர் ஐடியா.
என்ன ஐடியா? என்ன ஐடியா? என்ன
சொன்னேன்னு வச்சுக்கல, ஆடி போடுவீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன ஐடியா? சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க
என்ன ஐடியா?
ஒண்ணுமே இல்ல. நம்ம ஆபீஸ்ல ஒரு பிச்சுமணி இருக்கு. ஆல்ரெடி
எப்படி ஐடியா?
எப்படி ஐடியா?
எப்படி ஐடியான்னு கேட்டீங்களா? அது மட்டும் தான் புரிஞ்சுது.
வாமா. அச்சச்சோ, என்ன வெக்கம். ஸ்டாஃப்ஸ், நீ வேலை செஞ்சு கிழிச்சது போதும், எல்லாரும் இங்க வாங்க. நாராயணசாமி, நீரும் வாரும். நம்ம நாராயணசாமி இந்த ஆபீஸுக்காக மாடா உழைக்கிறாரு. அதனால இன்னைக்கு இல்ல சாணி அல்ல சொல்ல போறேன், குறுக்க பேசாத.
புண்ணாக்கு போட போறீங்களா? சரி.
இந்த பொண்ணை உனக்கு பிஏவா அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்.
ஐயா,
இனிமே இந்த பொண்ணு நாராயணசாமியோட இந்த கூண்டுல தான் தங்க போகுது. இனிமே நாராயணசாமி உங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாரு. நீங்களும் நம்ம நாராயணசாமியை தொந்தரவு பண்ணக்கூடாது. நாராயணசாமி, நாராயணசாமி.
என்னய்யா? மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
அப்ப இடத்துக்கால என்ன பண்றது?
பீரோகுலவை இப்ப காலா முக்கியம். மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
சார், தெரியாம தான் கேக்குறேன், அந்த நாராயணசாமி யார் சார்?
ஒரு சாதாரண கிளர்க்கு.
அந்த சாதாரண கிளர்க்கு எதுக்கு சார் பிஏ?
நானும் தெரியாம தான் கேக்குறேன், இந்த ஆபீஸ்ல நீ யாரு?
நானும் ஒரு கிளர்க்கு தான்.
என் பார்ட்னர் இல்லையே?
இல்ல
அப்ப என்ன கேள்வி கேட்க நீ யாரு?
சார், நாராயணசாமி ஒரு பொம்பளை சப்ளஸ்னு உங்களுக்கு தெரியும்.
நல்லா தெரியும்.
அதனால தானே மத்தவங்களுக்கு பாதுகாப்பா அவர் அந்த கூண்டுக்குள்ள வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு பொண்ணையும் அந்த கூண்டுக்குள்ள விட்டுருக்கீங்களே, இது நியாயமா சார்?
இப்போ நீ ஜூக்கு போயிருக்கியா இல்லையா?
போயிருக்கேன்.
அங்க ஏன் சிங்கம் புலி எல்லாம் கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க?
மனுஷனுடைய மாமிசத்தை அது சாப்பிடக்கூடாதுன்னு தான்.
அதுக்காக அதை பட்டினி போட்டுருவாங்களா என்ன?
இல்ல சார்.
அப்பப்போ ஒரு மாமிச துண்டை அந்த கூண்டு உள்ள விட்டிடுவாங்களா மாட்டாங்களா?
ஆமா சார்.
அதே போலதான் இதுவும். நாராயணசாமி இவ்வளவு நாள் பட்டினி போட்டதே பாவம். ஜீவகாருண்ய சங்கத்தில இருந்து போன் மேல போன்.
அந்த பொண்ணு,
அந்த பொண்ணு,
அந்த பொண்ணு
சொல்லுப்பா, அந்த பொண்ணு
பாவம் சார்.
பாவ புண்ணியம் பார்த்தா நாராயணசாமிக்கு ஆகாரம் கிடைக்குமோ? கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி. லால லாலா லால லாலா.
சார், ஆபீஸ் இது ஏன் சார் இவளுக்கு போய் கற்பூரம் காட்டுறீங்க?
என் பிஏ நான் கற்பூரம் காட்டுவேன், தேங்காய் உடைப்பேன், சாம்பிராணி காட்டுவேன். அதை கேட்க நீ யாரு? கையை நீட்டுங்க. கையாது உனக்கை, உங்க கையை நீட்டுங்க.
அப்பா, எதுக்கு சார் அவ கையை பிடிக்கிறீங்க?
ஜோசியம் பாக்குறேன்.
பிஏ எதுக்கு சார் ஜோசியம் பார்க்கணும்?
அவ காலமும் நேரமும் சரியா இருந்தா தான் என்கிட்ட பிஏவா கரெக்டா வேலை பார்க்க முடியும்.
என்கிட்ட போறீங்க?
அதை கேட்க நீ யாரு? காமாந்தக்கார கண்ணு உன் மேல படக்கூடாது கண்ணு.
நிறுத்துமா? நீ எதுக்கு அழணும்? நீ எதுக்கு அழணுங்கிற? அம்மா காரி சொன்னா எல்லாம் நல்லதுமா? நான் ஒருத்தன் இல்ல, நான் இருக்க நீ அழணும்.
உங்க கழுத்துல தாலி ஏறுறதுக்கு
உமா கழுத்துல தானே?
பின்ன உங்க கழுத்துல தாலி ஏறும். ஐடியா.
ஆனா சிரிக்காம சொல்லணும்.
ஏன் சார் சிரிக்க போற? என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரியா தெரியுது? கொஞ்சம் கூட சிரிக்க மாட்டேன். இந்த வாட்டி எக்மோர் ஸ்டேஷன் நான் கண்டிப்பா சிரிக்க மாட்டேன். சும்மா ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் ரயில் வந்து நிக்குது. First class compartment, அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் போகி. ரெண்டு
இது எப்படி இருக்கு?
எனக்கு என்ன நடக்க போறதுன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒண்ணு நடக்கட்டும்.
இந்த ஆபீஸ்லயே நீதான் ரொம்ப நம்பிக்கையானவன். அதனாலதான் இந்த முக்கியமான வேலையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இந்த சூட்கேஸ்ல 1,00,000 ரூபாய் கேஷ் இருக்கு. இன்னைக்கு ராத்திரி பாண்டியன்ல உனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிருக்கேன். நீ என்ன பண்ற, அதுல ஏறி உக்காடுற. வழியில திண்டிவனம் வரும்.
அங்க இறங்கணுமா?
இறங்காத, வண்டி அங்க நிக்காது, ஸ்பீடா போகும். இறங்கினா கால் உடைஞ்சிடும். அதுக்கு அடுத்தது விழுப்புரம் வரும்.
அங்க இறங்கக்கூடாதா?
அங்கதான் இறங்கணும். அங்க என்னோட ஃப்ரெண்ட் விட்டல் விட்டல்னு ஒருத்தர் இருப்பாரு.
ரெண்டு பேரா
அவரோட அடையாளம் பச்சை பேண்ட், சகப்பு சொக்கா, மஞ்ச ஷூ, காக்கி தொப்பி. அவர்கிட்ட நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
நான் என்ன சொல்லணும்?
அவர் உங்ககிட்ட வந்து நான் தான் விட்டல், நான் உஜாலாவுக்கு மாறிட்டேன் அப்படிம்பாரு. அவர்கிட்ட இந்த சூட்கேஸ நீ கொடுத்துடணும். திரும்பி வரும்போது வேலை முடிஞ்ச அப்புறம் எதுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்?
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்துட்டா
மண்லாரி ஏதாவது வரும், பிடிச்சு வந்துரு. ஓகே.
உமா, இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஹனிமூன் கப்பல் வரதா சொன்னாங்களே, நீ இங்க உட்கார்ந்திருக்க, அப்ப உள்ள எவன் இருக்கான்?
ரொம்ப அடிக்காதப்பா, ஹோட்டல் சுவர் உடஞ்சு போயிடுச்சுன்னா பில்ல எந்த நிலையில கட்டுவான்?
சப்பட் லோஷன் சப்பட் களிம்பு ஏதாவது இருந்தா கொடுங்க சார்.
எதுக்குப்பா?
அரிக்குது சார், உடம்பெல்லாம் எரியுது. அந்த கன்றாவிய என் கண்ணால பார்த்தேன் சார். காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் தூக்கிட்டு போன கதையா போச்சு சார்.
என்னப்பா பிளேட்டையே மாத்துற? காத்து இருந்தவன் அவன், நேத்திக்கு வந்தவன் நீ. அவனுக்கு வரப்போற பொண்டாட்டிய நீ தட்டிக்கிட்டு போலான்னு பார்த்த தப்பு உன் மேலையா இல்ல அவன் மேலையா?
உமாவை பொறுத்த வரைக்கும் அவன் காலாவதியான ஒரு ரயில் டிக்கெட் சார்.
அவன் காலாவதியான ரயில் டிக்கெட்டா இருக்கலாம், ஆனா நீ வெறும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் தான். வண்டிக்குள்ள ஏறத்துக்கே நீ முயற்சி பண்ணிருக்க கூடாது. என்னாச்சு?
மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணங்கிறது ஒரே ஒரு தடவை தான் சார் நடக்கும்.
அப்படியா? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்ல.
அந்த கல்யாணத்துல நான் ஏதாவது ஒரு பெரிய தியாகத்தை பண்ணணும்னு நினைச்சேன் சார். ஆனா முடியலையே சார். பாமா பாமா பாமா.
யாருப்பா அந்த பாமா?
ஒரு பொண்ணுதான். அந்த பாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கையில பட்டு புடவையோட நாய் மாதிரி அலைஞ்சேன் சார். ஆனா அந்த படுபாவி கட்டியிருந்த வெள்ளை புடவைய உத்தரத்துல கட்டிக்கிட்டு உள்பாவடையோட தொங்கிட்டா சார்.
அந்த பாமா ஒரு விதவையா?
ஓ, இந்த கீதா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரிஜிஸ்டர் ஆபீஸ் வரைக்கும் கூட்டு போயிட்டேன். அந்த சமயம் பார்த்து
ரிஜிஸ்டர் செத்துட்டானா?
அவளோட குடியார புருஷன் வந்து கூட்டு போயிட்டான்.
ஓஹோ, ஒரு குடிகாரம் பொண்டாட்டிக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்க.
எஸ் எஸ்.
ஏம்பா, அது எப்படி நீ பட்டா போட்ட நிலத்துலதான் பயிர் செய்வேன்னு அடம் பிடிக்கிற?
இதே கேள்வியத்தான் அன்னைக்கு உலகம் என்ன பார்த்து கேட்டுச்சு. சரி, என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். ஐடியா, கல்யாணமாகாத 17 வயசு வித்தியாசம் உள்ள ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு அவளை கல்யாணம் பண்ணி அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம்னு முடிவெடுத்தேன் சார். அது உன் ஃபெயிலியர்.
17 வயசு வித்தியாசத்துல கை குழந்தைய காதலிச்சியா? பால்ய விவாகம் கேஸ்ல உள்ள தள்ளிருப்பான்.
ஐயோ, 17 வயசு என்னோட சின்னவ இல்ல சார், 17 வயசு என்னை விட மூத்தவ.
போறம்போக்கு.
காந்தியோட கஸ்தூரிபாய் அம்மாவுக்கு வயசு ஜாஸ்தி இல்ல. ஏன் காந்தி கல்யாணம் பண்ணிக்கல? காந்திக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? காந்தி பண்ணா தியாகம், இந்த மன்மதன் பண்ணா சீத்துவா? என்ன சீத்து? சீத்து மாம்ல, சீத்து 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 சீத்து
ஐயோ,
சீத்து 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 சீத்து.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். என் பொண்ணு பிச்சுமணிக்கு தான், பிச்சுமணி என் பொண்ணுக்கு தானே. நீங்க போலாம்.
சார், எனக்கு பார்த்திருந்த மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே ரிசப்ஷன் முடிஞ்சு கல்யாணம் நின்னு போச்சுங்கிற விஷயம் இப்ப நீங்க எங்க அப்பாட்ட சொன்னீங்களே, அப்பதான் எனக்கு தெரியும். இன்னொரு பொண்ணோட வேத்திரச்சல்ல என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு நான் விரும்பல சார். எனக்கு ஆம்பளை குரல், அதனால எங்க அப்பா என்னை யார் தலையிலையாவது கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாரு.
என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துக்கிற எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் நான் கட்டின துணியோட அவன் பின்னால போக தயாரா இருக்கேன்.
சார், வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதை விட ஒரு பெரிய தியாகம் இருக்கவே முடியாது சார். பொம்பளை உடம்பு, ஆனா ஆம்பளை குரல். இனி வரப்போற அடுத்த 7 வருஷங்களுக்கும் இவதான் சார் என் ஒய்ஃபு.
மிச்ச வருஷத்துக்கு
7 7 ஜென்மங்களுக்குன்னு சொல்ல வந்தேன்.
ஏம்மா, உன் பிள்ளைக்காகத்தான் நான் தட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு யார் சொன்னது? இந்த வீட்டுல கல்யாணமாகாம உன் புள்ள மட்டும்தான் இருக்கானா? உன் தம்பி வரதனுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலையே. அவனுக்கு ஒரு பொண்ணை நான் ஏற்பாடு பண்ணிருக்கலாம் இல்லையா? நான் கூட அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா இந்த ஜென்மத்துல வேற யாரு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க?
என் நெஞ்சை இப்ப பாலா குளிப்பாட்டினது யாரு?
நான் தாண்டா கண்ணா உனக்கு ஒரு நல்ல பொண்ணு பார்த்திருக்கிறேன். பொண்ணோட பேரு,
பேர் அப்புறம் வச்சுப்போ. பொண்ணு எங்க?
பொண்ணோட வயசு,
ஔவையாரா இருந்தாலும் ஓகே. பொண்ணு எங்க?
பொண்ணோட படிப்பு,
அக்கா படிச்சிருக்காளா? படிப்பதுக்கு பொண்ணு எங்க?
பொண்ணோட சொத்து.
நான் அவளுக்கு சொத்து, அவ எனக்கு சொத்து. பொண்ணு எங்க?
அதுக்கு இல்லடா கண்ணா.
ஐயோ லேட் ஆயிட போகுது மாமா, மனசு மாறிட போகுது. அவ புடவை கட்டிருப்பாளா?
அப்பப்ப போட கட்டுவா.
அது ஓகே. தாலி எப்ப கட்டலாம்?
டேய் வரதா,
அக்கா சுமார் உன் பேச்ச கேட்டு கேட்டுதான் 41 வருஷமா கல்யாணமே பண்ணிக்காம கண்ணி கழியாம கன்னி பையனாவே நான் இருந்திருக்கேன். ஒரு தெய்வம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வந்திருக்கார். மாமா பொண்ணு எங்க?
அப்ப நீ என் கூட வர தயாரா?
கண்டிப்பா.
டேய், இந்த கல்யாணத்துல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லடா.
உங்க அக்காவுக்கு சம்மதம் இல்லைங்கிற நான் என்ன பண்றது?
மாமா மாமா மாமா, நீங்க தான் உங்களை விட்டு போயிடாது மாமா. உங்களை நம்பிதான் மாமா இருக்காரு. கல்யாணம் பண்ண மாமா. ஐயோ விடுங்க விடுங்க மாமா மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விடாதீங்க மாமா.
நான்
கைய விடுறேன். நாயே
என்ன சொன்ன?
நாயே அக்காவத்தான்.
யார சொன்ன? நீ போ, நான் வரேன்.